எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாங்கிற தன்னம்பிக்கை தைரியம் நிறைய உண்டு இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை. கண்டிப்பா இந்த விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில இருக்குது. ஏன்னா இந்த மாசத்துல 4 கிரக பெயர்ச்சி வருது. நம்ம சொந்த காலம் நிக்கணும், நம்ம யாருக்கும் அடிமை கிடையாது, நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்குள்ள வரும் பாருங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழிலை பண்ணி பாருங்க, நஷ்டமே வராது. அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் வரணும்னா என்னன்னு கேளுங்க. மாணவ மாணவி சொல்றேன், சரியாந்திர நேரம் விருச்சிக ராசி. ப்ரொமோஷன் ஆட்டோமேட்டிக்கா தேடி வரும். அரசியலை சாதிப்பீங்க, வேலை உத்தியத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு. சுக்கிரபகவான் கரெக்டா கார்த்திகை மாசம் 10ஆம் தேதி உங்க ராசிக்கு வராரு, கல்யாணம் நடக்குது. பிடிச்ச பெண்ணு காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், எந்த திருமணம் சரி, திருமண தடை உங்களுக்கு இல்லை. நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுக்கலாமா எடுக்கலாமா? கண்டிப்பா எடுங்க. அடி இரும்பு சார்ந்த வேலை, மருத்துவ வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க இதெல்லாம் சூப்பரா இருக்கும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் கார்த்திகை மாத பலன். அம்மன் அருள் டிவில உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போற, கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாசத்துல 4 கிரக பெயர்ச்சியால் 4 விதமான யோகங்கள் உங்க லைஃப்ல இருக்குது. அதனால இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோவா பாத்துக்கங்க. உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரே விசேஷம் கார்த்திகை மாசம் 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம். எல்லாருமே திருவண்ணாமலை நோக்கி அண்ணாமலையார் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரே விஷயம் தான் அந்த கார்த்திகை தீபம் தான். கார்த்திகை மாசம் எல்லாருமே வந்துட்டாவே பாருங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டுல ஒரு வெளிச்சம் வருது, நம்முடைய வீட்டுல ஒரு சுபிட்சம் வருதுன்னு அர்த்தம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்படி காலபுருஷனுக்கு 8வது ராசினா இந்த விருச்சக ராசி தான். இவங்க எதுலுமே பாருங்க பயங்கரமாக ஒரு விஷயத்த ஆழ்ந்து சிந்திச்சு பயங்கரமா யோசிக்கக்கூடியவங்க இந்த விருச்சக ராசியில நிறைய இருக்கும். எப்படி இவங்கள மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. நல்ல டேலண்டான குணம் இருக்கும். ஒருத்தரை பாக்குறதுக்கு பயமுறுத்தாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகி பாருங்க, ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம், அறிவாற்றலான குணம் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியில நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாங்கிற தன்னம்பிக்கை தைரியம் நிறைய உண்டு இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட விருச்சக ராசி உங்களுக்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பலன் கண்டிப்பா இந்த விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில இருக்குது. இருக்கா இல்லையா? கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க. லைஃப்ல ஜெயிக்கிறவங்களுக்கு எல்லாமே சூப்பரான ஒரு சான்ஸ் இருக்கு, பாத்துங்க. ஏன்னா இந்த மாசத்துல 4 கிரக பெயர்ச்சி வருது.
அப்ப நிறைய பேருக்கு ஜாதகத்துல திசா புத்தி மாறும்போது கண்டிப்பா இங்க பலன்கள் மாறுபடும். நீங்க பார்க்க வேண்டியது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை. இப்ப எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, இப்ப அந்த கிரகத்துக்கும் இந்த கோச்சார கிரகத்துக்கும் தொடர்பு வருதான்னு நீங்க பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பதிவா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்போ உயிருங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சார செய்யணும் கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். உங்க ராசிலேயே பாருங்க, சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், 3 கிரகம் உங்க ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து 4ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். 5ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல கேது பகவான். இதான் 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். நான் சொன்ன பாத்தீங்கன்னா 4 கிரக பயிற்சியில ஃபர்ஸ்ட் பயிற்சி 12ஆம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் கரெக்டா கார்த்திகை மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வர்றாரு. ஒன்னா. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கிரகமான புதன் பகவான் பாருங்க, அந்த 12ஆம் பாவத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறார். எப்படி 12ஆம் பாவத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா 18ஆம் தேதிக்கு அப்புறம் 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து குரு பகவான் 20ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் இடத்துக்கு போறாரு. இதுதான் கிரகத்துடைய அமைப்பு. நல்லா பாருங்க, ராசிக்கு சூரியன் வந்தா உங்களுக்கு நல்லதா கெட்டதுன்னா என்னை பொறுத்தவரை நல்லதுதான். ஒரே விஷயம், உங்களுக்கு ஏன் இங்க நிறைய நல்ல விஷயம் நடக்க போனா இதான் காரணம். யாருமே கர்மா இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம எல்லாருமே ஒவ்வொரு கர்மால பிறந்திருப்போம். அதை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும். நீங்க விருச்சிக ராசி கண்டிப்பா கண்டிப்பா யோசிச்சுன்னா கண்டிப்பா உங்களை ஜெயிக்க முடியும். ஏன்னா இப்ப சூரிய பகவான் உங்களுடைய நட்பு கிரகமான சூரிய பகவான் உங்க ராசிக்கு வர்றது நல்லது. செவ்வாயும் சூரியனும் நட்பு கிரகம், ரெண்டுமே நெருப்பு கிரகம். உங்க ராசி மேல இருக்கலாம், யாருக்கும் பயப்படாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு தைரியம் இப்போ வரும் பாருங்க, அதை எடுத்து வெளியில வைங்க, நீங்க பெரிய லெவலுக்கு போவீங்க. இந்த மாசத்துல கார்த்திகை மாசம் எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், உங்களுக்கு 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கலாம். எப்படி 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா போகலாம். இதுக்கு முன்னாடி பாருங்க, 45 நாட்கள் எடுத்துக்குங்க. நிறைய விரைய செலவுகள், நிறைய மருத்துவ செலவுகள், தொழில் உத்தியோகத்துல தடைகள், கண்டிப்பா வேலை உத்தியோகம் மாறினீங்களா, வேலை கிடைக்காம விட்டீங்களா, இது எல்லாமே உங்களுக்கு 45 நாட்களுக்கு முன்னாடி நடந்திருக்கும். எப்படி லைஃப்ல பாருங்க, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, இது மாதிரி ஒரு தடங்களை நீங்க சந்திச்சீங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ரீசெண்டா மருத்துவ செலவு வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா அதுலயும் ஆமான்னு தான் சொல்லுவாங்க.
ஏன்னா செவ்வாய் 12ஆம் பாவத்துல இருக்கும்போது ஒரு விரைய செலவு, வம்பு வழக்கு பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை, திருமண பிரச்சனை, படிப்புகளில பிரச்சனை, தொழில பிரச்சனை, உத்தியோகத்துல தடையை பார்க்கறது, விசா பிரச்சனை, அடுத்து PR வாங்க முடியல, அந்த பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க. ஏன்னா விருச்சக ராசிக்காக அம்மன் அருட்டில் நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா அந்த விருச்சக ராசி தான். இப்ப ஏன் நிறைய நல்ல விஷயம் வருது தெரியுமா? ஒரே விஷயம்தான், ராசிக்கு சூரியன் வந்துட்டார். இப்ப சொந்தமா தொழில எத்தனை பேருக்கு நஷ்டம் இருந்துச்சு, இனிமே நஷ்டமே வராது. நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க எப்ப உங்க மனசுல இப்ப என்ன வரும் நான் சொல்றேன், நம்ம யாருக்கும் பயப்படக்கூடாது, நம்ம சொந்த காலம் நிக்கணும், நம்ம யாருக்கும் அடிமை கிடையாது, நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்குள்ள வரும் பாருங்க. அங்கேதான் நீங்க நிக்கிறீங்க. உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும் பாருங்க, அதை வெளியில காட்டுங்க, பெரிய அளவுக்கு வரும். இப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழிலை பண்ணி பாருங்க, நஷ்டமே வராது. அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் வரணும்னா என்னன்னு கேளுங்க. மாணவ மாணவி சொல்றேன், சரியாந்திர நேரம் விருச்சிக ராசிக்கு. அரசாங்க வேலை, அரசாங்கம் மூலம் அனுகூலம். அரசாங்க வேலைக்கு மட்டும் இருக்கக்கூடாது, தனியார் வேலையில எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன். ஒண்ணும் இல்லை, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தே முன்னாடி போயிட்டான், என்னால போக முடியலன்னு சொல்லி மன வருத்தமா இருக்குல்ல, அவங்க எல்லாருமே இப்போ முன்னாடி போக போறீங்க. ப்ரொமோஷன் ஆட்டோமேட்டிக்கா தேடி வரும். அரசியலை சாதிப்பீங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க. கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. எப்படி நீங்க ஏதாச்சும் ஒரு பேங்க்ல போய் லோன் கேட்குறீங்க, அரசாங்க பேங்கா இருக்கட்டும், தனியார் பேங்க், ஏதோ ஒரு பேங்க்ல நீங்க லோன் கேட்டிருக்கீங்க, நாளைக்கு இன்னைக்குங்கிறாங்க, அந்த பேங்க் சாங்ஷன் ஆகலை, இப்ப ஆகும் உங்களுக்கு. ஏன் லோன்ல போய் கடன் கேட்டா உடனே கிடைக்குங்கிறீங்க? சுக்கிரபகவான் ராசி வந்தா திடீர் பணம் வரும், அவ்வளவுதான், மேல முடிஞ்சுச்சு. நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. 20ஆம் தேதிக்குள்ள உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு குரு. இப்ப காசு பணம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். 20ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குவீங்க. இதுக்கு முன்னாடி வண்டி வாகனத்துல ஒரு செலவு வந்திருக்கும், இல்ல சொத்து பிரச்சனை வந்திருக்கும், அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்து, இல்ல குழந்தைக்கு மருத்துவ செலவு, ஏதாச்சும் ஒரு செலவை நீங்க உங்களுக்கு பண்ணிருப்பீங்க, இல்ல ஒரு செலவு நடந்திருக்கும், இனிமே இருக்காது. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கும். மாணவர்கள்லாம் படிப்புகள் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நல்லா இருக்கும், அனுகூலமா இருக்கும். அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். நிறைய பேர் விருச்சிக ராசியில வெளிநாட்டுல இருக்கணும். கடல் விட்டு கடல் தாண்டி பிழைக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே விருச்சிக ராசி தாங்க. மருத்துவம், கடல் தாண்டி பிழைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்புத்துறை, கல்வித்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணத்தை இப்ப யோசிங்க, நீங்க என்னத்தை பண்ணாலும் யாராலும் தடுக்க முடியாது. திருமணம் கண்டிப்பா நடந்துடும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன், திருமணத்துல இந்த ஒரு மாசமா தடைப்பட்டுச்சுங்க. சுக்கிரபகவான் கரெக்டா கார்த்திகை மாசம் 10ஆம் தேதி உங்க ராசிக்கு வராரு, கல்யாணம் நடக்குதுங்க. பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், எந்த திருமணம் சரி, திருமண தடை உங்களுக்கு இல்லை. எப்படி திருமண யோகம் பக்கா வேலை செய்யும்.
கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் நிறைய பேர் லாட்ரி வாங்க எடுக்கலாமா எடுக்கலாமா? கண்டிப்பா எடுங்க, அடிக்கும். இப்ப எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து எந்த ராசி வேணும் கண்டிப்பா எடுத்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யோகம் இருக்கு. இரும்பு சார்ந்த வேலை, மருத்துவ வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, போட்டோ லைனு, அடுத்து கலைத்துறை, இதெல்லாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருப்பாரு. நட்சத்திர பலன் ஒரு முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க. இதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போறோம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி ரொம்ப சிந்திச்சு போறோம். கொஞ்சம் பதஷ்ட குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்போதுமே சரி நிறைய கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இதுக்கு முன்னாடி பாருங்க, நிறைய செலவுல நிறைய பார்த்துட்டீங்க. வேலை, தொழில், உத்தியோகத்துல நிறைய விரைய செலவு, தடுமாற்றம், வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை கண்டிப்பா உங்களுக்கு இருந்திருக்கும். விசாரணத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் நிறைய தடையில பார்த்துருப்பீங்க. இனிமே இருக்காது. வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய வெற்றி பார்ப்பீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நண்பர்கள் கூட்டாளி பார்க்காத ஒரு பிரச்சனை இருக்கும், இனிமே இருக்காது. ஏன்னா விசாரணை பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. மெயினா பாருங்க, இந்த வட்டி தொழில், அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நிறைய ஒரு கமிஷன் வியாபாரம், இது எல்லாமே நிறைய பேர் பண்ணுவாங்க. யாரு? இந்த விசாகத்தை பிறந்தவங்க. ஆசிரியர் வேலை, நீர் சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். உணவு சார்ந்த தொழில் சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே பாருங்க, அந்த விசாரணத்தை பாருங்க நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசரணத்துல பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, ரொம்ப கஷ்டம். இட பிரச்சனை, பொய் பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, தொழில் ஒரு மந்தமான தன்மை, திருமணத்துல ஒரு தடைகள், தாமதம் எல்லாமே பார்த்தது யாருன்னா இந்த அனுசரணத்துல பிறந்தவங்க. இனிமே நல்ல ஒரு தடைகளை நீங்கி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பராக இருக்கு. நான் சொல்ற அனுசரத்தில் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா சனிபான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டா வீட்டில் சுபகாரியமோ, சுப செலவோ, வேலை மாற்றமோ, தொழில் மாற்றமோ, உத்தியோக மாற்றமோ நிறைய பேருக்கு வரும். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குறது யாரும் அந்த அனுசரணத்தில் தான். இப்போ இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய அனுகூலம் கண்டிப்பா வரும். ஜாதகத்தை பார்த்து தசாபதி பதில் எடுங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா சனி பகவான் இனிமே பலமாயிட்டாருங்க, அதனால சொல்றேன். கண்டிப்பா நல்லது நடந்தே தீரும். கணவனை ஒற்றுமைனா சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி குணம். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, மூளையை கசக்கி பார்க்கக்கூடிய வேலையில நீங்க பார்ப்பீங்க. என்ன ரொம்ப மருத்துவ செலவு, விரைய செலவு, கொஞ்சம் இன்கம் பிரச்சனை, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை இதுக்கு முன்னாடி சந்திச்சுட்டாங்க. இனிமேல் சந்திக்க மாட்டாங்க. எப்படி இனிமேல் சந்திக்க மாட்டாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. வேலை, உத்தியோகம், வருமானம், லாபம், பொருளாதாரத்துல ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இங்க எடுக்கக்கூடிய முயற்சிலாம் வெற்றியா வருது. இப்போ இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புல ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்றது அதாவது தெரிஞ்சு கேட்ட நேரத்தில் பார்த்தா கோட்டை கட்டி வாழணுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பார்த்துட்டு.
கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.